வணக்கம் மாணவர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது N M M S தேர்வில் கேட்கக்கூடிய மேத்ஸ் பகுதியில் வரக்கூடிய எண்கள், குறியீடுகள், குறிகள்ங்கிற தலைப்புல வரக்கூடிய வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பகுதியில எப்படி வினாக்கள் இருக்கும்னா, சில எண்கள், எண்களுக்கு இடையே கணித குறியீடுகள் இருக்கும். ஆனா அந்த குறியீடுகளை அப்படியே பயன்படுத்தாம அவங்க பிளஸ்ஸா இருந்தா மைனஸ் மாத்திக்க சொல்லி மேல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதன்படி மாத்திட்டு நம்ம பிட்மாஸ் லா படி விடை கண்டறியணும். இப்ப இந்த கணக்கு கூட பாருங்களேன். கூட்டல் என்பது பெருக்கல் எனவும், கழித்தல் என்பது வகுத்தல் எனவும், பெருக்கல் என்பது கழித்தல் எனவும், வகுத்தல் என்பது பிளஸ் எனவும் கொண்டால் பதினாறு வகுத்தல் தொண்ணூத்தி ஆறு மைனஸ் நான்கு பெருக்கல் மூன்று பிளஸ் ஆறு, இதோட விடை என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன செய்யணும்? எல்லாத்தையும் முதல்ல மாத்தணும். இப்ப பதினாறு வகுத்தலை எப்படி மாத்திக்க சொல்லிருக்காங்க? கூட்டல், கூட்டல் தொண்ணூத்தி ஆறு. கழித்தலை எப்படி மாத்திருக்காங்க? வகுத்தல், வகுத்தல் மாத்தியாச்சு. அடுத்து பெருக்கலை கழித்தல், கூட்டலை பெருக்கல். நம்ம கொடுத்திருக்க விதிமுறைகள் படி மாத்திட்டோம். இப்ப நம்ம பிட்மாஸ் லாவை பயன்படுத்தணும். இதுல ஒரு கூட்டல், வகுத்தல், கழித்தல், பெருக்கல் இருக்கு. முதல்ல நம்ம வகுத்தலை மட்டும் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி செய்யறப்ப எதை செய்யறோமோ அதை அடிக்கோடிட்டு எழுதுங்க, அப்பதான் அது தெளிவா புரியும். பதினாறு பிளஸ் மத்த எண்களை அப்படியே எழுதிக்கணும். இதை முதல்ல வகுத்துக்குவோம். தொண்ணூத்தி ஆறை நான்கால வகுத்தோம் அப்படின்னா இருபத்தி நான்கு வருது. இருபத்தி நான்கு ஏற்கனவே உள்ள கழித்தல் மூன்று பெருக்கல் ஆறு. இப்ப அடுத்து நம்ம எதை செய்யணும் அப்படின்னா இந்த பெருக்கலை பதினாறு கூட்டல் இருபத்தி நாலு மூவாறு பதினெட்டு. அடுத்து நம்ம என்ன செய்யணும்? பிட்மாஸ் லா படி கூட்டல் அப்புறமா கழித்தல். இப்ப இது ரெண்டையும் கூட்டுவோமா? கூட்டினால் நாற்பது வரும். நாற்பது மைனஸ் பதினெட்டு. இப்ப இதோட விடை என்ன அப்படின்னா இருபத்தி இரண்டு. இதோட விடை இருபத்தி இரண்டு.